இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 12வது வசனம். ஆனாலும் ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே, புத்தி விளையும் இடம் எது என்று யோபு கேட்கிறான். ஞானம் எங்கே இருந்து வரும், புத்தி தங்கும் இடம் எங்கே என்றும் கேட்கிறத அடுத்தடுத்து வருகிற வசனங்களிலே பார்க்கிறோம். அதற்கு யோபுவே பதில் சொல்கிறான், தங்கத்தையும் வெள்ளியையும் அதற்கு ஈடாக நிறுத்து கொடுக்க முடியாது. ஓப்பீரின் தங்கமும் விலையேற பெற்ற கோமேதகமும் இந்திர கல்லும் அதற்கு ஈடல்ல. பொன்னும் பளிங்கும் பசும் பொன்னாபரணங்களும் அதற்கு ஈடாகாது. பவளத்தையும் ஸ்படிகத்தையும் அதோடு ஒப்பிட்டு பேச முடியாது. முத்துக்களை பார்க்கிலும் ஞானத்தின் விலை உயர்ந்தது. எத்தியோப்பியாவின் புஷ்பராகம் பசும் பொன்னும் அதற்கு நிகரல்ல, சரியல்ல என்று ஞானம் எங்கே இருந்து வரும், புத்தி தங்குமிடம் எங்கே என்று கேட்டதற்கு தேவனாகிய கர்த்தர், ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று கர்த்தர் பதில் சொல்கிறார். நீதிமொழிகள் 8வது அதிகாரத்தில் ஞானம் கூப்பிடுகிறது, புத்தி சத்தமிடுகிறது. அது வழி அருகேயும் மேடைகளிலும் நார்ச்சந்திகளிலும் ஊர் வாசல் ஓரத்திலும் நடை கூடங்களிலும் நின்று சத்தமிட்டு, மனிதரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தாகமுள்ளவன் என்னிடத்தில் வந்து ஜீவ தண்ணீரை பருக கடவன். கேளுங்கள், பேசுவேன். என் வாய் சத்தியத்தையும் என் உதடுகள் உத்தமத்தையும் விளம்பும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தையாய் தேவனிடத்தில் இருந்தவர், தேவனாய் இருந்தவர், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினவர், ஞானம் அறிவு ஆகிய பொக்கிஷங்களை உடையவர், பூமி உண்டாகும் முன்னே ஆதி முதற்கொண்டு அனாதையாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், பிதாவின் அருகே செல்லப்பிள்ளையாய் இருந்தவர், தேவன் சகலவற்றையும் சிருஷ்டிக்கும் போது உடனிருந்து சிருஷ்டித்தவர். ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னிடத்தில் உண்டு, நானே புத்தி, வல்லமை என்னுடையது, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரத்துக் கொள்வார்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஞானம் சொல்லுகிறது. என் வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்திலே தயவையும் பெறுவான். எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான். என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று ஞானம் சொல்லுகிறது. இந்த ஞானம் யார் என்று புரிகிறதா? அவர்தான் ஆதி முதல் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனாகிய கர்த்தர். அவரே ஞானத்தின் இருப்பிடம், பிறப்பிடம், விளைவிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, ஞானத்தின் இருப்பிடமும் பிறப்பிடமும் விளைவிடமும் நீரே.
ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர், வார்த்தையாக வந்தவர், எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், நீரே அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து, எங்களுக்காக எங்களுடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீர் கூப்பிடுகிற உம்முடைய சத்தத்தை கேட்டு ஞானமடைந்து தெளிவடைந்து இந்த ஞானமாகிய உம்மை ஏற்றுக்கொண்டு மெய் ஞானத்தையும் ஆலோசனையும் பெற்று நித்திய ஜீவனை பெற்று உம்மோடு கூட என்றென்றைக்கும் வாழ கிருபை அளிக்கும்படியாய் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.